kovai மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் நீலகிரி MP ஆ ராசா தனக்கு ஒரே பூத்தில் 90% வாக்குகள் வாங்கி கொடுத்த திமுக நிர்வாகிக்கு தங்க மோதிரத்தை அணிவித்து பாராட்டினார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளரும் நீலகிரி எம்பியுமான ஆ ராசா மேட்டுப்பாளையம் நகராட்சிக்குட்பட்ட ஓடந்துறை, சங்கர் நகர், பெரிய பள்ளிவாசல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு வாகனங்கள் மூலம் சென்று தனக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேட்டுப்பாளையம் நகராட்சி 15வது வார்டு பகுதியில் மட்டும் பதிவான 925 வாக்குகளில் 826 வாக்குகள் திமுகவிற்கு பதிவானதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சிறப்பான செயல்பாட்டிற்காக 29வது பூத்தில் பணியாற்றிய திமுக நகர செயலாளர் முகமது யூனிஸுக்கு பேரறிஞர் அண்ணாவின் முறைப்படி தொண்டருக்கு மோதிரம் அணிவித்து கௌரவப்படுத்தும் பாலிசியின்படி ஆ ராசா தங்க மோதிரத்தை பரிசளித்து பாராட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய ஆ ராசா,
நாடாளுமன்றத்தினுடைய குரலாக மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற குரலாக, இந்தியாவில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் சிறுபான்மை மக்களாக இருக்கின்ற அனைத்து மக்களின் குரலாக எங்களுடைய குரல் இருக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த உத்தரவின் அடிப்படையில் உங்களின் ஊழியராக மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுகின்ற அந்த பணியையும் மேற்கொண்டு இந்த தொகுதிக்கு நல்ல பெயரை வாங்கி தருவேன் என்கின்ற உறுதியை உத்தரவாதம்.